அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்வோம். திருமணமாகி கர்ப்பிணியாக இருக்கும் பெண்களுக்கு தங்கள் வயிற்றில் வளரும் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை பற்றி தெரியாது. எல்லாம் கடவுள் கொடுத்த வரம் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். அப்படி ஆணா பெண்ணா என்பதை எளிதில் கண்டறியலாம் ஜாதக நிலையை பொறுத்து. ஏதாவது குறிப்பாக அப்பாவின் ஜாதகத்தில், அதாவது உங்களின் கணவரின் ஜாதகத்தின் நிலையை வைத்து இதை துல்லியமாக கண்டறியலாம். அது எப்படி என்று இந்த காணொளியில் முழுமையாக காணலாம். இறுதி வரை வீடியோவை தொடர்ந்து பார்க்கவும். அதாவது பிறக்கப் போகும் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை பார்க்கலாம். உங்களது கணவன், அதாவது ஆண் ஜாதகனுக்கு பிறக்கப் போகும் குழந்தை ஆணா பெண்ணா என்று அறிய ஜோதிடத்தால் நிச்சயமாக முடியும். 5 குடையவன் 11இல் இருந்து 5ஐ பார்க்கும் ஜாதகனுக்கு நிச்சயம் ஆண் குழந்தை பிறக்கும். அடுத்து ஆண் குழந்தை பெண் குழந்தை யாருக்கு பிறக்கும்? 5 குடையவன் 11இல் இருந்து ராகுவுடன் கூடி நின்றால் அவருக்கு ஆண் குழந்தை ஒன்றும் பெண் குழந்தை ஒன்றும் பிறக்கும். சரி, எந்த ஜாதகனுக்கு பிறக்கும் குழந்தை எல்லாம் ஆண் குழந்தையாகவே பிறக்கும் என்றால் 5 குடையவன் 11இல் இருந்து சனி அல்லது கேதுவுடன் கூடி நின்றால் அவருக்கு எத்தனை குழந்தைகள் பிறந்தாலும் பிறக்கும் குழந்தை அனைத்துமே ஆண் குழந்தையாகவே பிறக்கும் என்பது உறுதி. மேலும் எந்த ஜாதகனுக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்கும்? 5 குடையவன் குருவாக இருந்து அவருடன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் பிறக்கும் குழந்தை இரட்டையாக பிறக்கும். அதில் செவ்வாய் 6 குடையவரான இரட்டைகளில் ஒரு குழந்தை பெண் மற்றும் மற்றொரு குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கும். இவ்வாறு தங்கள் கணவன்மார்களின் ஜாதகத்தை வைத்து தங்களுக்கு பிறக்கப் போகும் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை துல்லியமாக கண்டறியலாம். உங்களின் அருகில் இருக்கும் எனவே உங்கள் அருகில் இருக்கும் நல்ல ஜோதிட நிபுணரிடம் உங்கள் ஜாதகத்தை அளித்து அதில் இந்த நாங்கள் கூறியது போன்ற இந்த நிலை இருந்தால் தங்களுக்கு எந்த மாதிரியான குழந்தை பிறக்கும் என்பதை என்று கேட்டு தெரிந்து கொள்ளவும். நாங்கள் கூறிய நிலைகள் இதுபோல ஜாதகத்தில் இருப்பதால், குறிப்பாக கணவன்மார்களின் ஜாதகத்தில் இருந்தால் தங்களுக்கு இது போன்ற பிள்ளைகள் பிறப்பதற்கு 100% மதிப்பு உண்டு. மேலும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.